சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன் உறவை பிரிக்க பல சதிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது உனக்கும் தெரியும். ஆனால் அது எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் நீ தவித்து கொண்டு இந்த வாழ்க்கையை உனக்கு நிலைக்குமா என்று பயந்து கொண்டிருக்கிறாய். அப்படியல்ல, யாரிடமும் செல்ல முடியாமலும் உன் துணைக்கு இதை புரிய வைக்க முடியாமலும் நீ கலந்து கொள்ள முடியாமலும் தவிக்கிறாய். உன் துணையை நிரந்தரமாக பிரிந்து விடுவோமா என்றெல்லாம் பதற்றம் அடைகிறாய். நீ உன் வாழ்வில் வழியில் செல்ல போகிறாய். அதாவது நீ உன் வழியில் செல்ல போகிறாய். அந்த பாதை முழுக்க முற்களும் கூர்மையான கற்களும் என பாதையே ரணமாக இருக்கிறது. அந்த பாதையை கடந்தால்தான் ஒரு நல்ல அமைதியான நிம்மதியான நீ விரும்பும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படும் இடம் உள்ளது. அந்த வழியில் செல்ல ஆரம்பித்தும் விட்டாய், சென்று கொண்டும் இருக்கிறாய். முற்கள் கற்கள் கற்களை காயமடைய செய்கிறது. நீயும் தாங்கிக் கொண்டு மனம் பாதி தூரம் வரை மனதை தைரியப்படுத்திக் கொண்டு வந்துவிட்டாய். இனி இருப்பது கொஞ்சம் தூரம்தான். ஆனால் நீ இப்பொழுது என்னால் முடியவில்லை, என்னால் இந்த பாதையை கடக்க முடியவில்லை என்று சொல்கிறாய். கல்கள் மோசமாக வலிக்கிறது என்று சொல்கிறாய். உன்னால் முடியாது என்று சொன்னால் இத்தனை தூரம் நீ கடந்து வந்தது வீண் போய்விடும். பின்பு நீ செல்ல வேண்டிய தூரத்தை விட நீ வந்த தூரமே அதிகம். இப்பொழுது நீ என்ன செய்வாய்? இது போலத்தான் உன் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இத்தனை நாள் இத்தனை கஷ்டம், வலி, துரோகம், சூழ்ச்சி என்று அனைத்தையும் அனுபவித்து விட்டாய். உன் மனம் ரணமாகி இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள்தான், இதை பொறுத்துக்கொள். இதையும் தாண்டி நீ வந்துவிட்டால் பூந்தோட்டமான வாழ்க்கை உனக்காக காத்திருக்கிறது குழந்தையே. அவசரம் என்றும் ஆபத்தே. நான் செய்ய நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. நீ நினைத்த வாழ்க்கை கிடைக்கும். இது உன் வாழ்க்கை, நீ மட்டுமே வாழ முடியும். இன்னும் உன் வாழ்க்கையில் இடையூறாக இருப்பவர்களை இன்று நான் சந்திப்பேன். உன் வலி என்ன என்பதை அவர்களுக்கு உணர்த்தப் போகிறேன். வலியை விட பெரிய தண்டனையாக அவர்களுக்கு நான் பதில் தருவேன். நீ பொறுமையாக இரு. இன்று உனக்கு நான் துணையிடம் இருந்து ஒரு நல்ல முடிவை தருகிறேன். நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. நீ அனுபவித்த வேதனையை விட இன்னும் சிறிது காலம்தான் இருக்கிறது. அவசரப்பட்டு உன் வாழ்க்கையை நீயே கெடுத்து கொள்ளாதே.
நான் உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை கண்டிப்பாக நான் தருவேன். உன் கவலையும் கண்ணீரும் உன் தகப்பனால் காண முடியவில்லை. உன் முகத்தில் புன்னகை நிரந்தரமாக இருக்கும்படி நான் அதை ஏற்பாடு செய்து தருகிறேன். அதுவரை கவலைப்படாமல் இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.